தினமுமே நமக்கு 1.5 மணி நேரங்கிறது ராகு காலம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். பெரும்பாலும் ராகு காலம் ஏமகண்ட நேரம்னு சொன்னாலே சுபகாரியங்கள் செய்யறது தடங்கிறது இருக்குது தான். ஆனா இதை விட சக்தி வாய்ந்த நேரம் வேற எதுவும் கிடையாது. உக்கிரமான தெய்வங்களுக்கு இந்த ராகு காலத்துல ஒரு சில விஷயம் செய்யறதால கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து தர முடியும்னு சொல்லலாங்க. அந்த வகையில பாக்குறப்ப மீன ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்கள்ல நிறையவே பாதிப்புங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்குது. முக்கியமான பிரச்சனையே இந்த கடனை எப்படிதான் அடைக்க போறோமோங்கிற கவலை தான் உங்களுக்கு ரொம்ப நாளா இருந்துட்டு வருதுன்னு சொல்லலாங்க. குடும்பத்திலுமே வீட்லயும் சரி வெளியிலயும் சரி எங்க போனாலும் நல்லா இருக்கிற குடும்பத்திலயுமே பாதிப்பு. உங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதைங்கிறது எந்த இடத்துலயுமே இல்லை. அதுவே முக்காவாசி உங்களுக்கு மனசு உடைஞ்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். பிள்ளைகள் வழியிலையும் பாதிப்பு சந்திக்கக்கூடியவங்க தான் இந்த நேரம் இருந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. அதுவே என்னதான் பார்த்து பேசினாலும் பாதிப்புங்கிறது நேரம் பேச்சுவார்த்தையில வந்துருதுன்னு சொல்லலாங்க. நிறைய பிரச்சனை இருக்குது. சொத்து வகையிலும் பிரச்சனை, சகோதர வகையிலும் பிரச்சனை, கூட பிறந்தவங்களால ஏகப்பட்ட மன உளைச்சல் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறீங்க. மூச்சு விடவே சிரமப்படுற அளவுக்கு இந்த நேரம் ஒரு கழுத்தை நடிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு இந்த நேரம் பாதிப்புங்கிறது இருக்குதுன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் வீட்டுல இந்த நேரம் சின்ன சின்ன பிரச்சனை இல்லாமலாம் இல்லை. ஆனா அதை பெருசுபடுத்தாம விட்டுட்டாலே சரியா போயிடும். விட்டு கொடுத்து போனாலே போதும் சரியா போயிடும். முன்கோபத்தை நீங்க இந்த நேரம் தவிர்க்கணுங்க. மன போராட்டங்கிறது நாளுக்கு நாள் அதிகமா இருக்குது. ஒரு நல்ல நிலைமை இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கூட இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சிறப்பான பலன்கிறது கண்டிப்பா கிடைக்கும். உடல்லையுமே ஒரு சோர்வான உணர்வு, ஒரு சலிப்பான உணர்வு இருக்கக்கூடியவங்க இந்த காலகட்டங்கள்ல ஒரு சில விஷயத்த செய்ய பாருங்க. அதை பாக்குறப்ப மீன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல எந்த விஷயம் எல்லாமே சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து ஒரு சின்ன பரிகாரம் தான். இந்த பரிகாரம் செய்யறதால உங்க வாழ்க்கையில என்னென்ன நல்ல பலன் கிடைக்கும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். முதல்ல நீங்க பரிகாரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வார காலகட்டங்கள்ல எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்த்துடலாங்க. வேலை சும்மா அதிகமாக தான் இருக்கும். சரியா தூங்க முடியாத சூழ்நிலை, அப்படியே தூங்கினாலுமே கனவு தொல்லை அடிக்கடி இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க இந்த நேரம் உண்டுங்க. முடிஞ்ச வரைக்குமே உங்க குலதெய்வ கோவிலுக்கு போங்க. குலதெய்வ கோவில ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சு நீங்க வழிபாடு செஞ்சு அதை திலகமா நீங்க செஞ்சு இட்டுட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ விஷயங்கள், பல நிறைய விஷயங்கள் பொறுத்த வரைக்குமே மன ரீதியான பல போராட்டம் தந்திருக்குன்னு தான். ஆனா அந்த நேரம் முடிஞ்சு போன விஷயத்தை பத்தி பேசிக்கிறது வேண்டாம். வீட்லயும் சரி வெளியிலயும் சரி யாருக்கிட்டையும் விவாதம் பண்றது வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் நல்லவங்க மாதிரி உங்களை நம்ப வச்சு போலித்தனமா நடந்துக்குவாங்க. உங்க வாழ்க்கையில இன்னும் தான் பாதிப்பை ஏற்படுத்துவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்குமே உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் ரகசியங்களை யார்கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. அது இன்னும் தான் பிரச்சனை அதிகப்படுத்தும். அதனால நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. எதிர்காலத்தை நினைச்சு பயங்கிறது இருக்கதான் செய்யும். ஆனாலுமே நல்ல தீர்வு தரக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் தான் அமைஞ்சிருக்குது. என்ன ஒண்ணு எதுவா இருந்தாலும் கவனம் கொடுக்கணும், அவ்வளவுதான். பழைய விஷயங்கள் நினைச்சு நீங்க ஆதங்கப்படுறது வேண்டாம். இனி வரக்கூடிய விஷயத்தை பார்த்தாலே சிறப்பா இருக்குது. முழுமையா அதுல இருந்து மெல்ல மெல்ல விடுபடக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். எதுவா இருந்தாலும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சிறப்பாக தான் இருக்குது. புதுசா முயற்சி செய்றீங்கன்னா மட்டும் இந்த வாரத்துல கொஞ்சம் தள்ளி போட்டுக்கோங்க. மற்றபடி இந்த காலம் சிறப்பு தான். அடுத்தடுத்து இனி வரக்கூடிய நாட்கள்ல இழுவறியா இருந்த விஷயம் எல்லாமே நல்லபடியா முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த தாய் சொந்த பந்த வகையில, மாமன் மச்சான் வழியில, இந்த அத்தை வழியில ஏற்பட்ட இந்த மனசாபம் எல்லாமே நீங்கும். வாகன பயணத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. உடல் நலத்துல பொறுத்த வரைக்குமே பெருசா பாதிப்பு இல்லைனாலுமே இந்த கை கால் வலி, மூட்டு வலி, இந்த முதுகு வலி மாதிரியான பிரச்சனை எல்லாமே கொடுக்கும். அதனால உடல் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. சொத்து வாங்குறப்ப சரி, விற்கிறப்ப சரி, இந்த தாய் பத்திரம், இந்த வில்லங்கம், இந்த சம்மந்தப்பட்ட விஷயத்துல சரி பார்த்துக்கணும். மற்றபடி சிறப்பாக இருக்குது. ரொம்ப முக்கியமா விமர்சனத்தை பார்த்து பயந்துடாதீங்க. மீனராசிக்காரர்களுடைய பலவீனமே யாருமே ஒரு சொல்லு சொல்லக்கூடாதுன்னு தான் ரொம்ப கவனமா இருப்பீங்க. ஆனாலுமே இந்த நேரம் நிறைய விமர்சனம் வைப்பாங்க, வீண் பழி எல்லாமே சொல்லுவாங்க. ஆனா அதை பார்த்து பயப்படக்கூடாது. இந்த காலகட்டம் நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம் தன்னம்பிக்கையோட இருங்க. இனி அடுத்தடுத்து சிறப்பா இருக்குது. வேலையிலையும் நல்ல மாற்றம் வரக்கூடிய வாய்ப்பு தான். உங்களை குறை சொல்றதுக்கு ஒரு கூட்டம் இருந்தா இருந்துட்டு போகுது. இனி உங்க மதிப்பு மரியாதை உயர்ந்து வரக்கூடிய நேரம் தான். நீங்க அவங்களுக்கு முக்கியத்துவம் தரதும் தராதும் உங்க கையில தான். அதனால நீங்க அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பெரிய ஆளாக்குறத விட அவங்கள பத்தி கவனத்தை விட்டுட்டு நீங்க பெரிய ஆளாகிற வழியை பாருங்க. இந்த காலம் உங்களுக்கு சிறப்பு தான். நிறைய நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குது. கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். வேலையிலையும் சிறப்பா இருக்குது. வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி சிறப்பா இருக்குது. வெளிநாட்டுல வாய்ப்பு வரும். ஆனா கொஞ்சம் யோசிச்சு ஒரு நல்ல முடிவை எடுத்து உங்களுக்கு சரிபட்டு வந்தா அதை நீங்க செய்ய பாருங்க, சிறப்பா இருக்குது. அதே மாதிரி இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு வீட்டுல ஒரு சுபகாரிய நிகழ்ச்சி ஏற்படக்கூடிய நேரம் தான். தடையில்லாம நீங்கி சுபிட்சம் உண்டாகக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமா குல தெய்வத்தோட அனுகிரகங்கிறது நிறைஞ்சிருக்குது. அதனால மறக்காம குலதெய்வ கோவிலுக்கு வழிபாடு செய்யறதை நிறுத்திடாதீங்க. தொடர்ந்து குலதெய்வ வழிபாட்டை செய்ய பாருங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல வழக்கு மாதிரியான விஷயம் சாதகமா முடியும். என்ன சுத்தி எல்லாருமே இருந்தாலுமே ஒரு தனிமையா இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருந்ததுல அது மாறும். தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்குது. வேலையில சிறப்பா இருக்குது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு தன்னால கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வராம பார்த்துக்கிட்டா போதும். குழப்பமில்லாம இருந்துகிட்டா போதும். நிதானமா பேசுங்க, அது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. எதை செஞ்சாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. தினமுமே நீங்க செஞ்சுட்டு வர வேலையில கொஞ்சம் கவனம் கொடுங்க, சிறப்பா இருக்குது. எங்கேயாவது போறீங்க, பயணம் செய்றீங்கன்னா உங்க உடமையை பத்திரமா பாத்துக்கணும். மற்றபடி எல்லா கஷ்டமும் நீங்க கூடிய நேரம் தான். மனசுல இருக்கக்கூடிய மன வருத்தமும் நீங்க கூடிய நேரமாகவும் இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பாக்கிறதுக்கு முன்னாடி ராகு காலத்துல இந்த விஷயத்தை நீங்க செஞ்சுக்கிறது ஒரு வகையில நல்லதுன்னு சொல்லலாம். அப்படி பாக்குறப்ப ராகு காலத்துல நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, அதாவது ராகு காலம் தினமுமே நமக்கு 1.5 மணி நேரம் ராகுவோட ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கக்கூடிய நேரமாக தான் இருக்குது. அந்த நேரத்தை விட இந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில், வெள்ளிக்கிழமை நாட்களில், ஞாயிற்றுக்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்குமே நமக்கு நீங்கள் ராகு காலத்தில் தீபேற்றி வழிபாடு செய்கிறது நிச்சயம் நல்ல பலனை தரும். நவ கிரகத்துல பெரும்பாலும் எந்த கிரகத்தால நமக்கு பாதிப்பு ஏற்படுதோ அந்த கிரகத்துக்குரிய வழிபாட்டை அந்த கிரகத்துக்குரிய நாள்ல விரதம் இருந்து வழிபாடு செய்யறதா வழக்கம். இப்ப சனி பகவானால பிரச்சனைன்னா சனிக்கிழமை நாட்களை வழிபாடு செய்ய சொல்லுவாங்க. குரு பகவானால பிரச்சனைன்னா வியாழக்கிழமை நாட்களை பரிகாரம் செய்ய சொல்லுவாங்க. ஆனா எந்த கிரகத்தால எந்த பிரச்சனைனாலும் சரி, எந்த தோஷமா இருந்தாலும் சரி, ராகு காலத்துல உக்கிர தெய்வங்களுக்கு நீங்க தீபேற்றி வழிபாடு செய்யறப்ப அந்த பிரச்சனை தீருங்கிறது ஐதீகம். அப்படி பாக்குறப்ப நீங்க ராகுக்குரிய அதி தேவதை யாருன்னு பாத்தீங்கன்னா துர்க்கை தான். அதாவது காளி தேவி, உக்கிரமான தெய்வம், கேட்ட வரத்தை உடனே தரக்கூடிய தெய்வம். உங்க வீட்டுக்கு பக்கத்துல துர்கா தேவி இருக்கிறாங்கன்னா, காளி தேவி இருக்கிறாங்கன்னா ராகு காலத்துல தொடர்ந்து தீபேற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நீங்க எங்க ஜாதகம் போய் பார்த்தாலும் சரி, எந்த இடத்துல போய் பார்த்தாலும் சரி, பெரும்பாலும் சொல்லக்கூடிய விஷயம் பாத்தீங்கன்னா காளி தேவிக்கு நீங்க தீபம் போய் போடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. அதனால எப்பேற்பட்ட தோஷமா இருந்தாலும் சரிங்க, கடன் பிரச்சனையா இருக்குதா, வறுமையா இருக்குதா, ராகு தோஷம் இருக்குதா, ராகு தசையால இருக்குதா, வீட்டுல நல்ல நிலைமை இல்லை, சண்டை சச்சரவா இருக்குது, வேலை கிடைக்கல, சம்பளம் கிடைக்கல, என் மகன் நல்லா இருக்கணும், மகள் நல்லா இருக்கணும், பேரன் பேத்தி வாரிசு எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தொடர்ந்து நீங்க செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல தீபம் போட்டு வழிபாடு செய்ய பாருங்க. ராகு காலத்துல நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை நாட்கள்ல ராகு காலத்துல தீபம் போட்டீங்கன்னா எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க இங்க பொன்பொருள் சேரும், சேமிப்பு உயரும், ஒரு பொருளாதார பிரச்சனை நீங்க கூட அமைப்பு தான். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் தீபம் போட்டு வழிபாடு செஞ்சீங்கன்னா நோய் நொடி நீங்கும். வீட்டுல பிரச்சனை இருந்தாலும் நீங்க வெளிநாடு போக முயற்சி செய்றீங்க, தடையா இருக்குது, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்க ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் தீபம் போடலாம். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய சொந்த பந்தம் எல்லாமே மறுபடியும் ஒண்ணு சேரணும்னு நினைச்சாலும் சரி, எதிரி தொல்லை நீங்கன்னு நினைச்சாலும் சரி, இந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் தீபம் போட்டு வழிபாடு செய்ய பாருங்க. சுகமான வாழ்க்கைங்கிறது கிடைக்கும். இது நம்பிக்கையோடு செய்யறது தான் முக்கியம். ஏன்னா நாம என்ன நினைக்கிறோமோ அதை நமக்கு அந்த பிரபஞ்சம் தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. இதை செஞ்சா எனக்கு நல்லது நடக்குங்கிறத நம்புங்க. கோவிலுக்கு போய் தீபம் போடுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். தொடர்ந்து இப்படி வளர்பிறை அஷ்டமியில வரக்கூடிய ராகு காலத்துல துர்க்கை நீங்க வழிபாடு செய்யலாம். வளர்பிறை அஷ்டமியில வரக்கூடிய ராகு கால வழிபாட்டை 9 அஷ்டமிகள் இல்லைன்னா 11 அஷ்டமிகள் தொடர்ந்து நீங்க இப்படி செய்யறப்ப கண்டிப்பா நிறைவேறாத ஆசை இல்லாம நிறைவேறக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாம். அப்படி நீங்க துர்க்கை அம்மனுக்கு ராகு காலத்துல கோவில வழிபாடு செய்றீங்கன்னா சிவப்பு நிற மலர்கள் இல்லைன்னா செவ்வரளி மலர்களை நீங்க கொண்டு நீங்க வழிபாடு செய்யலாங்க. அப்படி செய்யறப்ப குங்குமத்தால் அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்ய பாருங்க. எல்லா பிரச்சனையும் நீங்க கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா மீனராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, மனசுல மனோதிடம் இருந்துட்டா உங்களுக்கு என்ன சாதகம் தாங்க. தொழில் வியாபாரத்துல சிக்கல் இல்லை, பண வருமானம் சிறப்பா இருக்குது. பெண்களுக்குமே உங்களுக்கு அப்படிதான் மனசுல துணிச்சல் ஒண்ணு கொண்டு வாங்க போதும். வராதுன்னு நினைச்சது எல்லாமே வருங்க, கொஞ்சம் கவனம் கொடுங்க. தன லாபம் சிறப்பா இருக்குது.
எதுலையுமே வெற்றி தரக்கூடிய வாய்ப்பு தான். மனசுல இருக்கக்கூடிய குழப்பம் நீங்கும். எடுக்கக்கூடிய காரியம் கை கூடக்கூடிய வாய்ப்பா இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா, பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதால இந்த நேரம் சிறப்பு தான். வாழ்க்கைக்கான வழி என்ன அது உங்களுக்கு தென்படுங்க. வியாபாரம் சிறப்பா இருக்குது, அதிர்ஷ்ட வாய்ப்பு சிறப்பா இருக்குது, தொழில் உத்தியோகம் சிறப்பா இருக்குது, புதுசா பொறுப்பு நிறைய வரும். கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பு தான். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கேதுவால உடம்புல இருந்த பாதிப்பு நீங்குது. வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்த வாழ்க்கையிலும் கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா சாதகம் தான். செல்வாக்கு சிறப்பா இருக்குது. இந்த நேரம் ஜாமீன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை மட்டும் தவிர்த்துக்குங்க. மற்றவங்களுக்காக பொறுப்பேற்கிறத முன்ன நிற்கிறத கொஞ்சம் இந்த நேரம் தவிர்த்துக்குங்க. மற்றபடி சிறப்பா இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு வருமானம் உண்டு, செய்யற தொழில் சிறப்பா இருக்குது, நிறைய ஒப்பந்தம் கிடைக்கும், நிர்வாகத்திறமை சிறப்பா இருக்கிறதால நல்ல மாற்றம் தான். நீங்களுமே இந்த காலகட்டங்களில் எந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா முன்னேற்றங்கிறது நிச்சயமா உண்டு. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.